சாப்பிடவே கஷ்டப்பட்டேனா, சாப்பாடு சாப் சப்பி சாப்பிட இல்லாமல் கஷ்டப்பட்டு இப்போ நல்லா சாப்பிட இயலும். பல்லு நல்லா இருக்குது, பார்க்கவும் இதாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திருமதி சாந்தி அம்மா இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா வந்து கனடா நாட்டுல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி இம்ப்ளான்ட் சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அனைத்து பற்களுமே ரொம்பவே பலவீனமா இருந்தது. நம்ம three D C B C T x-ray எடுத்து பார்த்தப்போ அனைத்து பற்களை சுத்தி இருந்த எலும்புகளும் ரொம்பவே பலவீனமா இருந்தது. எலும்புகள் ரொம்ப குறைவா இருந்தது. எலும்பு குறைவா இருந்தாலுமே உடனடியா இம்ப்ளான்ட் பொருத்தி உடனடியா பிக்சடா பற்கள் கொடுக்கிற தொழில்நுட்ப முறையில நம்ம அம்மாவுக்கு மேல்கீழ் தாடையில அனைத்து பற்களுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தி முதல்ல தற்காலிக பற்கள் கொடுத்திருந்தோம். இப்ப நான்கு மாதங்களுக்கு அப்புறமா அம்மா செக்கப்காக வந்திருந்தப்போ நம்ம திரும்பவும் three D C B C T x-ray எடுத்து பார்த்திருந்தோம். இம்ப்ளான்ட் எல்லாமே எலும்போட நல்லாவே இணைஞ்சிருந்தது. அதனால நம்ம அம்மாக்கு இப்போ நீண்ட கால பிக்சட் பற்கள் பொருத்தி இருக்கோம். அம்மாவோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்கம்மா.
வணக்கம். நான் இப்போ இங்கே வந்து இம்ப்ளான்ட் பொருத்துனது ஒரு கிழமைக்குள்ளே எனக்கு இங்கே எல்லாரும் எல்லா இதுவும் முடிஞ்சது. எட்டு நாளைக்குள்ளே பொருத்தியாச்சுது. முதல் என்ன சாப்பிடவே கஷ்டப்பட்டேனா, சாப்பாடு சாப் சப்பி சாப்பிட இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தேன். இப்ப நல்லா சாப்பிட இயலும். பல்லு நல்லா இருக்குது, பார்க்கவும் இதா இருக்கு. இங்கே நல்லா கவனிக்கிறாங்க. உம் எந்த பயமும் இல்லை, எந்த பயமும் இல்லாம வலி ஒன்றும் இல்லை எனக்கு. பயம் இல்லாம இந்த இம்ப்ளான்ட் முறைப்படி செய்யலாம் எல்லாரும்.
இப்போ சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது?
ஏன்னா சாப்பிட இல்லாம இருந்தது, சாப்பிட சாப்பிட இல்லாம அடிக்கடி பல்லு வலி வரும்,
ம்ஹும். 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 ம்ஹும்.
பல்லு ஆடுறது, அப்படியே எல்லா பல்லும் இந்த விழுந்துட்டுது.
ம்ஹும். ம்ஹும். ஓகே, இப்போ உங்களுக்கு அறுபத்தி நாலு வயது ஆகுது. இந்த வயதுல நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க. இந்த வயசுல ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு உங்க வீட்டுல இருக்கிறவங்க, உங்க உறவினர்கள் எல்லாம் என்ன சொல்லிருக்காங்க உங்களுக்கு?
என்ன இந்த வயசுல செய்ய இது தேவையான்னு கேட்டாங்க.
ம்ஹும்.
இது இந்த வயசுல என்ன பல்லு
<laughs> ம்ஹும். அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
ஆஹ் அதுதான் சொன்னேன், எனக்கு பல்லு எல்லா பல்லும் பழுதா போயிட்டுது. அதுக்கு பிறகு இந்த பல்லு இப்ப நல்லா இருக்குல்ல.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இப்ப என்னெல்லாம் நீங்க சாப்பிடுறீங்க?
இப்ப எல்லாம் சாப்பிடுவேன்.
ம்ஹும்.
இப்போதைக்கு அந்த கடினமா இருக்கிறது சாப்பிட இல்லை நான்.
ம்ஹும்.
என்ன
ம்ஹும்.
இனி
ஓகே. நிறைய பேர் வந்து அஹ், பல்லு வைக்கணும், இம்ப்ளான்ட் பண்ணாலே பயப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பயப்படவே தேவையில்லை.
ம்ஹும்.
என்ன முதல் எட்டு நாள், இப்ப இப்ப எட்டு நாள் அவ்வளவுதான்.
ம்ஹும்.
என்ன அவ்வளவுதான்.
ம்ஹும்.
பிறகு
ம்ஹும். இப்போ வெளிநாடுகள்ல இருந்து சிகிச்சைக்காக அவங்க முழு இம்ப்ளான்ட்காக வராங்க அப்படின்னாலுமே மொத்தமா நம்ம செக்கப்போடு சேர்த்து எட்டு நாட்கள் மட்டும் நம்ம தயார்படுத்திக்கிட்டு வந்தா போதும்.
அதுதான் அதான் எட்டு நாள் தான்.
ம்ஹும்.
முதல்லும் வந்து எட்டு நாள் தான் நின்று செய்தனாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இப்பயும் எட்டு நாள் தான். போன திங்கட்கிழமை வந்து இந்த இந்த திங்கட்கிழமையோட முடிஞ்சுது.
முடிஞ்சிருச்சு. ஓகே. ஆஹ் அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களோட கண கணவரும் அவங்க கூடவே வந்து துணைக்கு வந்திருந்தாங்க. சோ சிகிச்சைக்கு உடன் இருந்ததற்காக அம்மாவோட கணவருக்கும் எங்களோட நன்றியை வந்து நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் ரொம்ப நன்றிமா. நிச்சயமா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்.
அதுதான்
ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
இல்ல என்ன சொல்றேன்னா பயப்படாம இந்த இத செய்யணும்.
ம்ஹும். ம்ஹும்.
என்ன
பயத்தினால தள்ளி போடாதீங்க.
பயத்தினால தள்ளி போடாம நான் இதை நான் இதே முதல் செய்திருந்தா இன்னும் கொஞ்ச நாளுக்கு முதல் செய்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம்ஹும். ம்.
இந்த எலும்புகள் நல்லா இருந்திருக்கும்.
ம்ஹும்.
எல்லாம் எனக்கு எல்லாம் கரைஞ்சபடிக்கா கொஞ்சம்
ம்ஹும். ம்ஹும். ஏன்னா நம்ம தள்ளி போடும்போதுதான் எலும்புகளும் நமக்கு ரொம்ப கரைஞ்சிருந்தது.
தள்ளி ஆஹ் கரைஞ்சிருது.
ம்.
தள்ளி போட கூட இன்னும் உங்களுக்கு கஷ்டம் தான்.
நன்றி, ரொம்ப நன்றி.